Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு வந்து மூன்றாம் பிறைங்க, வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற மூன்றாம் பிறை. மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனமும் சிறப்பு தாங்க. அதுலேயும் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி வழிபாடு செய்வது, இந்த அற்புதம் வாய்ந்த பிறை தரிசனத்தை பார்ப்பதன் மூலம் நாம் என்ன மாதிரியான பலனை எல்லாம் பெறலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸை பார்த்துட்டு லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணிமாலை கிஃப்டாக நான் பொங்கலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் மூன்றாம் பிறை தரிசனம் நாளைய தினம், அதாவது பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. நாளை மாலை நாளைக்கு வந்து மாலை நேரத்தில் ஆறரை மணிக்கு மேலே மேற்கு திசையில் பிறை நிலா தெரியும். ஒருவேளை உங்கள் இடங்கள்ல மேகமூட்டமாக இருந்தால் அந்த இடத்துல பிறை நிலா தெரியாதுங்க, கவலைப்படாதீங்க. இருந்தாலும் பிறை நிலா எந்த திசையில் தெரியுமோ அந்த திசையை நோக்கி இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. பிறை சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் நமக்கு சிவன், பார்வதி, பிள்ளையார் இவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. வியாழக்கிழமையோடு இந்த பிறை தரிசனம் வந்திருப்பதனால குரு பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து கிடைக்க போதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர லக்ஷ்மிக்கு சொந்தமான நேரம், குபேரருக்கு சொந்தமான நேரம். ஆக குபேரரோட அருள், லக்ஷ்மியோட அருள் பெறவும் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுருங்க. நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறவங்களா இருந்தால் அந்த பூஜையும் சந்தோஷமாக செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சளை வந்து தண்ணீரில் குழச்சி நெத்தியில் போட்டு வச்சுக்கோங்க. குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பச்சை நிற குங்குமம் உங்ககிட்ட இருந்தால் அதையும் எடுத்து நெத்தியில் வச்சுக்கோங்க. குபேரரோட அருள் கிடைக்கும். குபேர பூஜை செய்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக பச்சை கலர் குங்குமம் வச்சுருப்பீங்க, அதையும் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை நீங்கள் யூஸ்வலாக லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறீங்களோ, இல்லை சாய்பாபா பூஜை பண்ணுறீங்களோ, இல்லை ராகவேந்திர வணங்குறீங்களோ, எந்த பூஜை செய்கிறீங்களோ உங்கள் ரெகுலர் பூஜையை பண்ணி முடிச்சுட்டு நெத்தியில் இந்த பொட்டோடு போய் சந்திரனை பார்த்தா, பிறை சந்திரனை பார்த்தா பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வெட்டை வெளிக்கு, அது பால்கனியாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை சந்திரன் நல்லா தெரிகிற இடமா இருக்கலாம், அந்த இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் ஒரு மஞ்சள் கிழங்கு ஒரு ரூபா நாணயம் வச்சுக்கோங்க. சந்திர பகவானை பார்த்து ரெண்டு கைகளையும் ஏந்தி கொள்ளுங்கள். உங்கள் இரண்டு கைகளுக்கு நடுவே இந்த ஒரு ரூபாயும் அந்த மஞ்சள் கிழங்கும் இருக்கட்டுங்க. சந்திர பகவானே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம், மன கஷ்டத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும், கடன் சுமை குறையணும், வீட்டில் ஏதாவது சுப காரிய தடை இருந்தால் அதுவும் சரியாகணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டு பொருளையும் அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. குலதெய்வத்தை நினச்சி இதை அப்படியே பீரோவில் வச்சுடுங்க.
மூணு நாட்கள் இந்த பொருள் வந்து பீரோவிலே இருக்கட்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து சுப காரிய நிகழ்ச்சிகள் செய்யும்போது அந்த செலவுக்கு பயன்படுத்தலாங்க. தங்கம் வாங்குறது, பூ வாங்குறது, மஞ்சள் குங்குமம் வாங்குறது அப்படின்னு நீங்கள் செலவு செய்யும்போது இந்த ஒரு ரூபாயும் சேர்த்துக்கோங்க. அந்த மஞ்சளை வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் அதை வந்து இழைச்சி முகத்தில் வந்து பூச பயன்படுத்திக்கலாங்க. இந்த எளிமையான வழிபாடு உங்களுக்கு சந்திர பகவானின் அருள் ஆசையை பெற்றுத்தருங்க. கூடுமான வரைக்கும் நாளை சந்திர தரிசனத்தின் போது நெத்தியில் மஞ்சள் திலகமும் மஞ்சள் ஆடையும் அணிஞ்சிக்கோங்க. மஞ்சள் நிற சாமந்தி பூ ஒன்று தலையில் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் பூ தேவை கிடையாதுங்க. பூஜை அறையில் மஞ்சள் பூக்களால் அலங்காரம் செய்வது இன்னும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த சந்திர தரிசனத்தின் போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். நல்லதே நடக்குங்க. எளிமையான இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில்
வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை தருங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.